இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது eduquest. இது ஒரு ஆன்லைன் ஸ்கில் டெவலப்பிங் கோர்ஸ். இதை யூஸ் பண்ணி உங்களோட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello guys, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. இந்த நாலு பேர் யார்? நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு தெரியாதவங்க, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுறதே அவங்க தான். இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ட்ரெஸ்ஸு விஷயங்களில் கூட அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி நமக்கு பிடிச்சதை நம்ம செய்ய மாட்டோம். அப்படி ஒருத்தங்களோட லைஃப்பில் இந்த நாலு பேர் எப்படிலாம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான், இருந்தாலும் இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் மகனும் ஒரு கழுதையை விற்கிறதுக்காக வேண்டி ஒரு கம்பில் அதை கட்டி தோளில் சுமந்துக்கிட்டு போனாங்க. அப்போது எதிர்த்தால வந்த ரெண்டு பேர், இவங்க என்ன இப்படி இருக்காங்க, கழுதையை நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகாமல் இப்படி தோளில் கெட்டிட்டு சுமந்துட்டு போகிறாங்க, அச்சோ அப்படின்னு சிரிச்சாங்களாம். உடனே இவங்க அப்போ சரி அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதையை நடக்க வச்சுட்டு இவங்களும் கூட நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். இப்படியே மூணு பேர் போயிட்டு இருந்தப்போ ஏத்தால வந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்களாம், இந்த கழுதையை எப்படி சும்மா நடக்க வச்சு கூட்டிகிட்டு போய், சின்ன பையன் அவனையும் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறீங்க, அந்த கழுதைக்கு மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகலாம்ல, அது சும்மா தானே நடந்துட்டு வருது அப்படின்னாங்களாம். உடனே அவங்க அப்பா என்ன செஞ்சாங்களாம், அந்த கழுதைக்கு மேலே அந்த குட்டி பையனை உட்கார வச்சு போய் விற்கிறதுக்கு போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்த உடனே அதுக்கு அடுத்தால ஏத்தால வந்து ஒருத்தவங்க, ச்சே அந்த கழுதையே பாவம், அதுக்கு மேலே இந்த குட்டி பையனை உட்கார வச்சுருக்காரு, இவர் நடந்து போகிறாரு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இவங்க அப்பா என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேரும் கழுதையிலேருந்து இறங்கிட்டு அந்த பையனை இறக்கி விட்டுட்டு திருப்பியும் நடந்து போயிட்டுருக்காங்க. ஏத்தால வந்த இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்களாம், ரெண்டு பேரும் இப்படி நடந்து போகிறதுக்கு அந்த கழுதை மேலே ஏறி போக வேண்டியதானேன்னு சொன்னாங்களாம். அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கழுதைக்கு மேலே ஏறி போய்கிட்டு இருந்தாங்களாம். இப்படி அந்த கழுதையை விற்க போகிறதுக்குள்ள இன்னொருத்தர் வந்தாராம். ச்சே, அச்சோ பாவம், வாயில்லா ஜீவன், அந்த ஜீவன் மேலே இப்படி ரெண்டு பேரும் இவ்வளோ பாரமாக ஏறி உட்காந்துருக்காங்களே, ஐயோ பாவம், இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டால் அவங்க அப்பாவுக்கு அந்த பையனுக்கும் ரொம்ப மனசு சங்கடமாக போச்சாம். திருப்பவும் என்ன பண்ணாங்களாம், கழுதையை கீழே இறக்கி விட்டுட்டு நடந்து போனாங்களாம். இப்படி எதிர்த்தால வந்தவங்க என்ன பேசுதாங்க யாது பேசுதாங்கன்னு காது கொடுத்து கேட்டுட்டு ஃபஸ்ட்டு போன மாதிரியே திருப்பியும் அந்த கழுதையை நடக்க வச்சுட்டு அந்த அப்பாவும் பையனும் கூட்டிகிட்டு விற்க போகிறாங்க. இப்படி இந்த கழுதை தன்னோட வீட்டில் இருந்து இறங்கி ஒரு விற்கக்கூடிய இடத்துக்கு போவதுக்குள்ள இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையில் என்னென்ன ரோலெல்லாம் அந்த மற்ற நாலு பேர் ப்ளே பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இப்படி தாங்க நம்மள பாதி பேரோட வாழ்க்கையில் மற்றவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க அப்படி நினைப்பாங்களே, இவங்க இப்படி நினைப்பாங்க, அவங்க அப்படி நினைப்பாங்கன்னு நினச்சி நினச்சி நம்மளோட நிறைய விஷயங்களை, நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்ய முடியாமல் போயிடுது. இப்போது இவங்க இந்த அப்பாவும் பையனும் தான் செய்கிறது சரி தப்பு அப்படிங்கிறது மட்டும் நினச்சிருந்தாங்கன்னா அப்போவே இந்த கழுதையை தூக்கிட்டு போகிறதுக்கு நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்துடலான்னு ஒரே முடிவாக எடுத்துருக்கலாம். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம செய்கிறது சரிதானா அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சாலே போதும். அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லி அவங்களுக்காண்டி நம்ம வாழ ஆரம்பித்தோம்னா என்றைக்குமே எப்படின்னா, இன்றைக்கி இது சரின்னு சொல்லக்கூடிய ஒருத்தங்க அதே விஷயத்த இன்னொருத்தங்க தப்புன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்காண்டியே நம்ம மாறி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அடுத்தவங்களுக்காண்டியே வாழவே முடியாது. நமக்கு பிடிச்ச விஷயங்கள் சரியானதாக இருந்தால் கண்டிப்பாக தைரியமாக நம்ம செய்யலாம். இதை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். இதை அழகாட்டு ஒரு பாட்டில் கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, அவனுக்காக அப்படி வாழ்ந்து, இவனுக்காக அப்படி செஞ்சு, அவனுக்காக அப்படி நடித்து, இவனுக்காக இப்படி கொடுத்து, அந்த நாலு பேரை இது வரைக்கும் பார்த்ததில்ல நானும் அந்த நாலு பேரை எனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அந்த நாலு பேரை காணும் அப்படின்னு ஒரு அழகான பாட்டு கூட இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கண்டிப்பாக மறக்காமல் செய்யுங்க. அதே மாதிரி அது சரியான ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் டைம் எடுத்து என்னோட இந்த வீடியோவை பார்த்ததுக்கு. இதே மாதிரி எனக்கு பிடிச்ச இன்னொரு நல்ல டாப்பிக்லேயோ இல்லை ஒரு நல்ல கதையிலையோ கவிதைகள்லையோ இல்லை எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களில் உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட்.